உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் தற்போது ஒரு கடும் கண்டனத்தை பதிவு பண்ணியிருக்காருங்க. அதை பற்றி தான் பார்க்க இருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் தமிழர் கட்சியோட தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் என்ன கண்டனத்தை பதிவுக்காருன்னு பார்த்தீங்கன்னா, சிவகங்கை மாவட்டம் மடப்புரத்தைச் சேர்ந்த அன்பு தம்பி அஜித்குமார் காவல்துறை விசாரணையில் படுகொலை செய்யப்பட்டுள்ள நிலையில் நகை திருட்டு தொடர்பாக முதல் தகவல் அறிக்கையை பதிவு செய்யப்படவில்லை என்பதும், காவல் நிலையத்திற்கு கொண்டு செல்லாதது வேறு இடத்தில் வைத்து கடுமையாக தாக்கி விசாரணை நடத்தினர் என்பது பெரும் அதிர்ச்சியளிக்கிறது. நகை திருடியதாக குற்றச்சாட்டப்பட்ட வழக்கில் சந்தேகத்தின் பேரில் விசாரணைக்கு அழைத்து செல்லப்பட்ட நபரின் மீது கொல்லப்படும் அளவிற்கு கொடுந்தாக்குதல் நடத்த வேண்டிய அவசியம் என்ன? அவர் என்ன பயங்கரவாதியா என்று திராவிட மாடல் ஆட்சியின் முகத்தில் அறைந்தது போன்று மாண்பை உயர்நீதிமன்றம் எழுப்பியுள்ள கேள்விக்கு தமிழ்நாடு அரசின் பதில் என்ன? கடந்த அதிமுக ஆட்சியில் சாத்தான்குளம் ஜெயராஜ் பென்னிக்ஸ் இருவரும் காவல் நிலைய விசாரணையில் படுகொலை செய்யப்பட்ட போது கடுமையாக கண்டித்து கொதித்து கொந்தளித்த தற்போதைய முதல்வர் ஐயா ஸ்டாலின் அவர்களின் நேரடி கட்டுப்பாட்டில் உள்ள காவல்துறை ஒரு திருட்டு புகாருக்காக முதல் தகவல் அறிக்கையை பதியாமலேயே விசாரணைக்கு என்ற பெயரில் தம்பி அஜித்குமாரை கொன்றது ஏன்? இரும்பு கம்பிகளால் வைத்து மிளகாய் பொடி தூவியும் உயிர் போகும் அளவிற்கு தம்பி அஜித்குமாரை கடுமையாக தாக்கியது ஏன்? சாதாரண திருட்டு வழக்கிற்காக ஆறு தனிப்படை காவலர்களை வைத்து விசாரணை செய்து ஏன்? காவல் நிலையத்திற்கு அழைத்து செல்லாமல் வேறிடத்தில் வைத்து இரண்டு நாட்கள் விசாரிக்க வேண்டிய அவசியம் என்ன? கைது செய்யப்பட்ட இருபத்தி நாலு மணி நேரத்திற்குள் தம்பி அஜித்குமாரை நீதிபதி முன் நேர் நிற்க வைக்காதது எதனால்? தம்பி அஜித்குமார் கொல்லப்பட்ட பிறகும் அவருடைய மரணத்திற்கு குடும்பத்தாரிடம் தெரிவிக்காமல் தாமதிப்பது ஏன்? தம்பி அஜித்குமார் உடலை தலை, கை, கால்கள் என பதினெட்டு இடங்களில் கொடுங்காயங்கள் இருப்பதாக உடற்கூறாய்வில் தெரிய வந்த பிறகும் இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ள காவலர்கள் மீது இதுவரை திமுக அரசு கொலை வழக்கு பதிவு செய்யாதது ஏன்? கொடிய போதைப்பொருள் விற்பனைகளும் கோடி கோடியாய் ஊழல் புரியும் திமுக அமைச்சர் பெருமக்களும் பொள்ளாச்சி முதல் அண்ணா பல்கலை வரை பாலியல் குற்றவாளிகளை பாதுகாக்க வாழும் அப்பாவின் ஆட்சியில் ஐயத்தின் பேரில் விசாரணைக்கு அழைத்து செல்லப்பட்ட அப்பாவிகள் மட்டும் அடித்து துன்புறுத்தி கொல்லப்படுவது ஏன்? இதுதான் திமுக கட்டிக்காக்கும் சமூக நீதியா? கொங்கு மண்டல தோட்டங்கள் நடைபெறும் தொடர் படுகொலைகள் தடுக்க திறனற்ற திமுக அரசின் காவல்துறை அக்கொடுங்குற்றவாளிகளை மீது காட்டாத அடக்குமுறையும் கடைபிடிக்காத விதிமுறையும் எதுமறியா எளிய மக்கள் மீது காட்டுவது ஏன்?
பல நூறு சவரன்களை நகைகள் காணாமல் பதறாத காவல்துறையினர் பத்து சவரன் நகைக்காக வழக்கு கூட பதியாத முறைகேடான விசாரணையில் உயிர் போகும் அளவுக்கு தாக்கியது எதனால்? எந்த சாரின் உத்தரவின் பேரில் இக்கொலைவெறி தாக்குதல் நடைபெற்றது? எந்த சாரை மகிழ்விக்க தம்பி அஜித்குமார் உயிர் பறிக்கப்பட்டது? அவருடைய உறவினர்கள் பேரம் பேசி உடலை வாங்க சொல்ல மிரட்டுவதும், உடலை விரைந்து புதைத்து ஆதாரத்தை அழிக்க காவல்துறை திமுக ஆட்சியாளர்களும் இத்தனை தீவிரம் காட்டியது எதனால்? எந்த சாரை தப்ப வைக்க இத்தனை நாடகங்கள் அரங்கேறியது என்று அடுக்கடுக்காய் கேள்வி எழுப்பப்படும் கேள்விகளுக்கு எந்த பதிலும் சொல்லாமல் மாண்புமிகு முதல்வர் ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் அமைதி காப்பது ஏன்? ஜெய்பீம் படம் பார்த்து உள்ளமுருகிய முதல்வருக்கு தம்முடைய ஆட்சியில் தாம் நேரடியாக நிர்வகிக்கும் துறையின் கீழ் நடைபெறும் படுகொலைகள் உள்ளத்தை உலுக்கவில்லையா? கடமை தவறினால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கூறும் முதலமைச்சர் இதுவரை கடமை தவறிய காவலர்கள் மீது எடுத்த நடவடிக்கை என்ன? சட்ட ஒழுங்கை சீர்படுத்தி நாள்தோறும் நடைபெறும் படுகொலைகளை தடுத்து மக்களை பாதுகாப்பதில் காட்டாத ஆர்வமும் வேகமும் விசாரணை என்ற பெயரில் அப்பாவி மக்களை அடித்துக் கொல்வதில் தமிழ்நாட்டு காவல்துறை காட்டுவதுதான் அப்பாவின் ஆட்சியில் அசைக்க முடியாத சாதனையாகும். தமிழ்நாட்டில் திமுக ஆட்சி பொறுப்பேற்ற கடந்த நான்கு ஆண்டுகளில் இருபத்தி நாலு விசாரணை மரணங்கள் நிகழ்ந்திருப்பதாக தகவல் அறியும் சட்டம் மூலம் பெறப்பட்ட தகவல் கூறுகின்றது. ஆனால் உண்மையில் திமுக ஆட்சியில் தமிழ்நாடு முழுவதும் காவல்துறை விசாரணையின் போது கொல்லப்படுபவர்களின் எண்ணிக்கை நாற்பதை தாண்டும். திமுக ஆட்சியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு பத்து விசாரணை மரணங்களும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு பதினோரு விசாரணை மரணங்களும், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ஏழு விசாரணை மரணங்களும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஒன்பது விசாரணை மரணங்களும் காவல்துறை விசாரணையின் போது நடைபெற்றதாக தெரிய வரும். நடப்பாண்டில் நடைபெற்றுள்ள விசாரணை மரணங்கள் இவற்றில் கணக்கிடப்படவில்லை. காவல்துறை விசாரணையின் போது நடைபெறும் படுகொலைகளின் குஜராத்தை பின்னுக்கு தள்ளி தென் மாநிலங்களில் முதலிடம் பெற்றிருப்பதுதான் தீய திராவிட மாடல் அரசின் ஈடு இணையற்ற சாதனையாகும் என்று நாம் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் கடும் கண்டனத்தை பதிவு பண்ணியிருக்காருங்க. இது மட்டுமல்லாமல் நான்கு ஆண்டுகால தீய திராவிட மாடல் ஆட்சி நடைபெறும் விசாரணையே படுகொலைகளே சாட்சி என்று நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் கடும் கண்டனத்தை பதிவு பண்ணியிருக்கார். நீங்கள் எப்படி பார்க்குறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களை தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.